புதுச்சேரியில் குடும்ப தலைவிகளுக்கான உதவித்தொகை ஆயிரம் ரூபாயிலிருந்து இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நேற்று முன்தினம் ஆளுநர் உரையுடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை முதலமைச்சர் ரங்கசாமி இன்று தாக்கல் செய்தார். அப்போது புதுச்சேரியில் நியாய விலைக் கடைகளில் இலவச அரிசியுடன் இரண்டு கிலோ கோதுமை இலவசமாக வழங்கப்படும் என்று அவர் அறிவித்தார். மேலும் குடும்ப தலைவிகளுக்கான உதவித்தொகை ஆயிரம் ரூபாயிலிருந்து இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக உயர்த்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்படும். ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயின்று கல்லூரியில் சேரும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும் என்றும் அவர் அறிவித்தார்.
ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் படித்து இளநிலை கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் மற்றும் ஆயிரம் மூன்று ஆண்டுகளுக்கு ஊக்குவிப்பு தொகையாக இக்கல்வியாண்டு முதல் வழங்கப்படும்.
மதிய உணவு திட்டத்தில் இனி அனைத்து நாட்களும் முட்டை வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் குடும்ப அட்டைகளில் புதியதாக பெயர் சேர்த்தல், நீக்கம், முகவரி சேர்த்தல் ஆகியவற்றை இணையதளம் மூலம் மக்கள் சரி செய்ய வழிவகை செய்யப்படும். புதுச்சேரியில் மத்திய சிறையில் ஏழை சிறை கைதிகள் நலத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வரும் ஆண்டு முதல் ரூபாய் இரண்டாயிரம் உதவித்தொகை வழங்கப்படும். புதுச்சேரியில் உள்ள இரண்டு அருங்காட்சியகங்கள் நடுவண் அரசின் உதவியுடன் புனரமைக்கப்படும். சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தொகுதி மேம்பாட்டு நிதி ஒரு கோடி ரூபாயிலிருந்து இரண்டு கோடியாக உயர்த்தப்படும். வரும் ஆண்டுகளில் சுற்றுலாத்துறை சார்பில் பொங்கல் பொருட்காட்சி விழா நடத்தப்படும். கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு மாதம் மூன்றாயிரம் ரூபாய் வழங்கப்படும். மாற்றுத்திறனாளிகள் உயிரிழந்தால் ஈமச் சடங்கிற்காக வழங்கப்படும் நிதி இருபத்தி ஐந்தாயிரமாக உயர்த்தப்படும் என்றும் புதுச்சேரி நிதிநிலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.